ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஊர்ல ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் ஒரு அவங்க பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல இருந்த ஒரு கிராமத்துக்கு போனாங்க. அங்க அவங்களுக்கு வழி தெரியாது. அந்த இடத்துல அங்க ஒரு பொண்ணு பார்த்து சொன்னா, நீங்க யாருன்ட்டு. அவங்க சொன்னாங்க, நாங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள், ஆஹ் இவன் பேரு அப் சமீது, என் பேர் அபீதுன்ட்டு. அப்ப சரின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிட்டு போனான் எங்க அப்ப கேட்டா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்கன்ட்டு. நான் வந்து காஞ்சிபுரத்துல இருந்து வரேன்னு சொன்னான். அப்ப வந்து சரி அப்படின்ட்டு வா வாங்க எங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன்ட்டு சரின்னு அவனை கூட்டிட்டு வந்தாங்க. வரும்போது வர வழியில ஒரு சின்ன நாய்க்குட்டியை பார்த்தாங்க. அந்த சின்ன நாய்க்குட்டியை வந்து ஒரு ஒரு பெரிய நாய்க்குட்டி சொறி பிடிச்சது வந்து கடிச்சு கடிக்க போ படிக்க கடிக்க போறத பார்த்தாங்க. அப்ப எல்லாரும் சேர்ந்து கல்லை தச்சாங்க, ஓடிடுச்சு. அந்த நாய்க்குட்டியும் பயந்துருந்துச்சு. அது அவங்க ரெண்டு பேரும் கையில புடிச்சு அதுக்கு தடவி விட்டாங்க உடம்புல. சரின்னு நாய்க்குட்டியும் கூட்டிட்டு போனாங்க. அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இந்த நாய்க்குட்டியை வளர்த்தாங்க. அதை வளர்த்து பெரிய நாயானதும் அதை தூக்கி விட்டுடணும்ல. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் மனசு வரல. அவங்க அம்மாவும் அப்பாவும் சொல்றாங்க, அதை விட்டுருங்கப்பா அப்படின்ட்டு. அந்த ரெண்டு பசங்களுக்கும் மனசு வரல விட. அதுக்கப்புறம் கடைசியா அந்த நாய்க்குட்டி வந்து செத்துடுச்சு. அதாவது அதுக்கு வந்து ஒரு வியாதி வந்துச்சு. அதை யாரும் சரியா பாத்துக்கல. அதனால அதுக்கு யாரும் சரியா நேரத்துக்கும் உணவும் கொடுக்கறது இல்ல. அதனால அது செத்துடுச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் பாவமா ஆயிடுச்சு அதை பார்த்தோன்னே. அதனால என்னைக்கும் நாய் வளர்த்தா அதை பெருசானோடனே விட்டுடணும். இதுதான் இந்த கதையோட முடிவு குட்டீஸ்.